வடுவூர் ஸ்ரீராமன் சீதா கல்யாணம் வாங்க கண்டு மகிழ்வோம். பார்க்கையில் Appatha Anbudan channel subscribe உடனே டச் பண்ணுங்க. சீதா கல்யாண வைபோகமே எங்கள் வடுவூர் ராமபிரான் சீதா கல்யாண வைபோகமே. சீதா பெண்ணழைத்து வர ராமனும் உடன் வர அடியார்கள் கோவிலில் பிரகாரமாக சீதா கல்யாண வைபோகமே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானே மம சீவனகேதுனா. என்ன என்ன அழகு எங்கள் சீத்தை, ஏகபத்னி விரதன் ராமன். பொறுமைக்கு சீதாவின் பூமியே பிளந்து பரதமாதா கொண்டு போன எங்கள் அழகான சீதா பிராட்டி அற்புதமான திருக்கல்யாணம். சீதா கல்யாண வைபோகமே, ராதா கல்யாண வைபோகமே. ஏகபத்னி விரதன் ராமன் சீதா கல்யாண வைபோகமே. காண்போர் இல்லங்களிலும் இதுபோல் விரைவில் கல்யாணம் வந்திடுமே. மங்கள நிகழ்வுகளும் அற்புதமான சடங்குகளும் காப்பு கட்டி திருமாங்கல்ய தரிசனம் அற்புதமான வடுவூர் ராமபிரான் சீதா கல்யாணம் அற்புதமாக மடிசாரில் காசுமாலையுடன் அற்புத தரிசனம்.